mesha rasi மேஷ லக்னம் இவருடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ரொம்ப காட் ஃபியரிங்கா, கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் மட்டும்தான் பயப்படக்கூடிய ஒரு மனிதர்களாக இருக்காங்க. யாருக்கும் பயப்படவே மாட்டாங்க. மானம், ரோஷம், தன்மானம், சுயமரியாதை இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க mesha rasi மேஷ லக்னம். அவங்க கிட்ட எந்த பொறுப்பு வேணா கொடுக்கலாம், கரெக்டாக யாரும் குறை சொல்லி விடாத வண்ணம் அவங்க செய்வாங்க. சொன்னபடி சொன்ன டயத்துக்கு மேக்சிமம் செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு யாரும் நம்மை குறை சொல்லிடக்கூடாது, எடுத்த பொறுப்பை கரெக்டாக முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை வந்து அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அவங்கக்கிட்ட கட்டாயப்படுத்தி நீங்கள் எதுவுமே செய்ய வைக்க முடியாது. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் செய்வாங்க. அவங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், நான் செய்ய முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. பணம் கொடுத்தோ இல்லை பணத்துக்காகவோ அவங்க விலை போக மாட்டாங்க. அவர்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. வணக்கம். mesha rasi மேஷ லக்னம் இவருடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ரொம்ப ரொம்ப பக்திமானா இருக்கிறாங்க, இதான் உண்மை. அவர்கள் எந்த மதம் சார்ந்து இருந்தாலும் சரி, mesha rasi மேஷ லக்னம் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் மீது மிகப்பெரிய பற்று, ரொம்ப ரொம்ப தீர்க்கமாக அவங்க வந்து அந்த கடவுளை வந்து வணங்குறாங்க. mesha rasi மேஷ லக்னத்துக்காரங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா முருகனை வச்சிருப்பாங்க, சிவனை வச்சிருப்பாங்க. தினசரி காலையில் வந்து முருகனுடைய ஏதாவது ஒரு பாடல்களை வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சிருப்பாங்க. இங்கே தான் வந்து அஸ்வினி அப்படிங்கிற இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரமான அஸ்வினி வந்து மேஷத்துல தான் இருக்கு. அஸ்வினி கேதுவுடைய நட்சத்திரம். கேதுங்கிறது ஆன்மீகத்தை குறிக்கும். இந்த ஆன்மீகம் வந்து mesha rasi மேஷ லக்னத்துக்காரங்கள்ட்ட இயல்பாகவே இருக்கு. ரொம்ப காட் ஃபியரிங்கா, கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் மட்டும்தான் பயப்படக்கூடிய ஒரு மனிதர்களாக இருக்காங்க. யாருக்கும் பயப்படவே மாட்டாங்க. அவங்க வந்து மானம், ரோஷம், தன்மானம், சுயமரியாதை இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க mesha rasi மேஷ லக்னம். ஒரு இடத்துல நமக்கு வந்து மரியாதை வந்து குறையுது அப்படின்னா வெகுண்டு எழுந்துருவாங்க. ஏன்னா இவங்க வந்து மரியாதைக்கு பேர் போனவர்கள். இவர்களே வந்து ரொம்ப வந்து மதிப்பு மிக்க மரியாதைக்குரிய ஒரு மனிதர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க எந்த பொருளாதார நிலையில இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அவங்களுக்கு மரியாதை வேணும். மரியாதைக்கு தான் அவங்க. ஒரு mesha rasi மேஷ லக்னத்துக்காரர்கிட்ட நீங்க ரொம்பவும் அன்பாகவும் பணிவாகவும் அவருக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை வந்து ரொம்ப ஹம்பிளாவும் சொன்னா அந்த அன்புக்கு தான் அவங்க அடிமை. அதிகாரத்திற்கோ ஆணவத்திற்கோ ரொம்ப துச்சமாகவும் நீங்கள் அவங்களை பேசிட்டீங்கன்னா அவங்களால தாங்க முடியாது. அந்த இடத்துல இருந்து அவங்க தன்னுடைய அந்த கோபத்தை வெளிப்படுத்திட்டு தன் மனசுல இருக்க விஷயத்த சொல்லிட்டு தான் அங்கேருந்து விலகி போவாங்க. மனசுல எதையும் வச்சுக்க தெரியாது, ஓப்பனாக பேசிடுவாங்க. ஏன்னா நேர்மை இருக்கும் இடத்தில் உண்மையும் இருக்கும், உண்மை இருக்கும் இடத்தில் கோபமும் இருக்கும். ஒரு mesha rasi மேஷ லக்னத்துக்காரங்க கிட்ட வந்து ஒரு உச்சபட்ச நேர்மையை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இதெல்லாம் என்னோட பொருள், இதை எனக்கு தொடாத அப்படின்னு ரொம்ப கட்டு சட்டா தன்னோட பொருட்களை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தனித்துவமாக வச்சுக்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா மேஷத்தில் தான் பரணி அப்படிங்கிற சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது. சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து தனக்கான விஷயத்தை கரெக்டாக இதுதான் என்னோட பொருட்கள் அப்படின்னு வச்சுக்கக்கூடிய விஷயம் வந்து சுக்கிரன் தரக்கூடிய ஒரு ஒரு குணாதிசயம். ஒரு வீட்டில் mesha rasi மேஷ லக்னம் இருக்குன்னா அவங்க திங்ஸை யாரும் தொட முடியாது.
இது அவனுடைய திங்ஸ் தொடாதீங்க அப்படின்றவாங்க. ஏன்னா தன்னுடைய பொருட்களை வேற யாரும் வந்து தொட்டால் அவங்களுக்கு பிடிக்காது. நல்ல தாராள குணம் இருக்கும், கேட்டு வாங்கிக்கோ, நான் தர்றேன், என்னை கேட்காம தொடாது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே மேஷ ராசி மேஷ லக்னம் தான். அவங்கக்கிட்ட வேணும்னா கொடை வள்ளல் எடுத்து கொடுத்துருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து உதவும் குணமும் அந்த வள்ளல் தன்மையும் இயல்பாகவே இருக்கும். ஆனால் கேட்காம இருக்கக்கூடாது. அதே போல் அவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டீங்க அப்படின்னா, கொடுக்கும்போது ஒரு பொறுப்பை கொடுக்கும்போது என்ன வேணால் சொல்லிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு சமையல் எனக்கு வந்து இப்படி தான் அந்த சமையல் வேணும், இத்தனை மணிக்கு வேணும் அப்படின்னா ஓகே, அது பொறுப்பு கொடுக்கும்போது சொன்னால் ஓகே. ஆனால் சமையல் செய்ய தொடங்கினதுக்கு அப்புறமா அவங்க வந்து யாராவது தலையிட்டால் அவங்களுக்கு பிடிக்காது. சமையல்லேருந்து எந்த ஒரு முக்கியமான பொறுப்பாக இருந்தாலும் இதுதான் நியதி. ஒரு கம்பெனிலே ஒர்க் பண்ணுறாங்க மேஷராசி மேஷ லக்னம் அப்படின்னா அவங்கக்கிட்ட எந்த பொறுப்பை வேணால் கொடுக்கலாம். கரெக்டாக யாரும் குறை சொல்லி விடாத வண்ணம் அவங்க செய்வாங்க. என்ன ஒன்று, அதிகமாக பொறுப்பு எடுத்துக்க மாட்டாங்க. இந்த ஒரு பொறுப்பு எடுத்துக்கணும்னா இதை நம்ம செய்ய முடியுமா, இதை நமக்கு தெரியுமா, இதை செஞ்சிட முடியுமா, இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள நமக்கு செய்யறதுக்கான வலிமை இருக்கா அப்படின்னு தன்னைத்தானே கேட்டு தனக்கு அது ஓகேன்னு ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த பொறுப்பு எடுப்பாங்க. அப்படி நீங்கள் பொறுப்பை கொடுக்கும்போது எனக்கு இதெல்லாம் தேவைப்பா அப்படின்ற கைட்லைன்ஸை கொடுத்துட்டு இத்தனை நாளில் இத்தனை மணி நேரத்தில் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரீயாக விட்டுறணும் அவங்கள. அதுக்கப்புறமா நீங்கள் அதை மறந்துடலாம். கரெக்டாக சொன்னபடி சொன்ன டயத்துக்கு மேக்சிமம் செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு யாரும் நம்மை குறை சொல்லிடக்கூடாது, எடுத்த பொறுப்பை கரெக்டாக முடிச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை வந்து அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, இவங்கக்கிட்ட வந்து இடம் பொருள் ஏவல் தெரியாமல் கோவப்படக்கூடிய அந்த ஒரு குணம் இருக்குது. சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க. அன்புக்கும் பேர் போனவர்கள் அவங்க தான். அதே போல் கோவத்தை வந்து முன்கோபம் இல்லை கடுங்கோபம் இவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஃபயர் பிராண்ட் மாதிரி, பற்ற வச்சா பத்திடுவாங்க. மேஷராசி மேஷ லக்னத்துக்கிட்ட வந்து நீங்கள் வந்து பணிவையோ இல்லை வந்து வளைஞ்சு கொடுக்கக்கூடிய அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. இவங்ககிட்ட ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. இவங்க ரொம்ப ரிஜிடான, ரொம்ப வந்து அப்படி எனக்கு இப்படி தான், நான் இப்படி இருந்தால் தான் ஒர்க் பண்ணுவேன், இல்லைன்னா இந்த இடத்துல நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ மேஷராசி மேஷ லக்னம் குழந்தைகிட்ட இருந்து பெரியவங்கள்ட்ட வரைக்கும் இந்த குணம் இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அவங்கக்கிட்ட கட்டாயப்படுத்தி நீங்கள் எதுவுமே செய்ய வைக்க முடியாது. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் செய்வாங்க. அவங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், நான் செய்ய முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ பணம் கொடுத்தோ இல்லை பணத்துக்காகவோ அவங்க விலை போக மாட்டாங்க. அவர்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. ஒரு பணம் அதில் இல்லை, ஆனால் தனக்கு பிடிச்சிருக்கு, மன திருப்தியை தருதுன்னா அதை பற்றி கவலைப்படாமல் செஞ்சிருவாங்க. நிறைய பணம் கிடைக்கும், ஆனால் பணிஞ்சு போகணும், வளைஞ்சு கொடுக்கணும், தாழ்ந்து போகணும் அப்படின்னா வேண்டாம், முடியாது, எனக்கு கிளாஷ் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த பக்கமே போக மாட்டாங்க. இந்த மேஷராசி மேஷ லக்னத்துக்காரங்க விநாயகர் வழிபாடு பண்ணணும். விநாயகரை ரொம்ப தீர்க்கமாக வணங்கணும். சிவன் வழிபாடு பண்ணணும். விநாயகரையும் சிவனையும் இவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஸ்தலம். திருவண்ணாமலைக்கு எப்பெல்லாம் முடியுமோ போக சொல்லுங்க, நிச்சயமாக அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். சிவன் வழிபாடு பண்ணாங்கன்னா எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். திருவண்ணாமலை போக முடிஞ்சால் போங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவாலயங்கள் இருக்கோ அந்த சிவாலயங்களில் போய் சிவன் வழிபாடும் நந்தி வழிபாடும் பண்ணுறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் வெற்றியும் கொடுக்கும். இவர்களுக்கு ரொம்ப ராசியான நிறம் அப்படிங்கிறது சிவப்பு தான். சிவப்பு நிறத்தை பயன்படுத்தினாங்கன்னா நல்ல வெற்றி கிடைக்கும். முன்கோபத்தை குறைச்சிக்கிட்டா மட்டும் போதும். மற்ற வகையில் இவங்களை போல நேர்மையான நாணயமான மனிதர் வேறு யாரும் இல்லை. மேஷத்துக்கு எப்பவுமே வெற்றி தான். சுகமே சூழ்க.